அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TN களஞ்சியம் மூலம் வந்து நம்முடைய ஹவுசிங் லோன் டீட்டெயில்ஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பதிவு பண்ணதுக்கப்புறம் மே மாதத்துக்கான சேலரியில் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து சரியான முறையில் பிடித்தம் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி வந்து செல்ஃப் மூலம் வந்து நம்ம சரி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் TN களஞ்சியம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் களஞ்சியத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு களஞ்சியம் வரும். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அரசூழியருக்கும் 11 இலக்க எம்ப்ளாயி ஐடி கொடுத்துருப்பாங்க. அதற்கான பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம்
இருக்கும். அதில் வந்து இ சர்வீஸ் அப்படி நமக்கு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு 1 ஆர் செகண்ட்ஸ் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கீழே எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்னு கொடுத்துருப்பாங்க. இந்த க்ரீன் கலர் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் இப்படியே நீங்கள் வந்து ஓனாக கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு காலம் வரும். இப்போ வந்து இந்த ரிப்போர்ட் வந்துருச்சு. இந்த ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு இன்கம் டேக்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ரிப்போர்ட் செல்ஃப் சர்வீஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இப்போ அந்த பேஜ் வந்துருச்சு. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மந்த்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் மே மாதம் மே அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எல்லாமே கேபிட்டல் டைப் பண்ணுங்கள். மே டைப் பண்ணிவிட்டு ஒரு 2024 அப்படிங்கிறத இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு வெளியே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து இது மாதிரி கேலண்டர் மந்த் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கேலண்டர் மந்த் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே கண்டினியூ அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இந்த பேஜில் பார்த்திங்க அப்படின்னா மேலே நமக்கு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு மறுபடியும் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் இப்படி வரும். இதை வந்து நீங்கள் ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு கீழே மந்த்லி ரிப்போர்ட் ஸ்டேட்டஸ்னு ஒரு காலம் கீழே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் இப்போ டவுன்லோட் ஆகிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்திருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வியூ அவுட்புட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் வந்திருக்கும். டவுன்லோடை கிளிக் பண்ணிட்டு நம்ம இப்படி வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மே மாதத்துக்கானது நமக்கு எவ்வளோ வந்து பிடித்தங்கள் செஞ்சுருக்காங்க, எவ்வளோ நம்ம போட்ட தகவல் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.